அவர் இருக்கும்போது நமக்கு ஏங்க பயம்? உன்னோடு இயேசு இருக்க உன் படகு மூழ்கிடுமோ? மகா சவால் என்ன தெரியுமா? அவர் உன் கூட எப்போ இருக்கிறாரு, நீ அவரோட இருக்கிறதாண்டா சவால். அவர் உன் கூட எப்போ இருக்கிறாரு. அவர் வாக்கு கொடுத்துட்டாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன் கரத்தை பிடிச்ச நான் கடைசி வரைக்கும் என்ன பண்ண மாட்டேன். நான் சொல்றேன், அவர் உன் கூட இருக்கிறதுனாலதான் இவ்வளவு பெரிய ஆபத்து வந்து இன்னும் நீ உயிரோட இருக்க. அவர் உன் கூட இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்த இடத்துல இந்த சத்தத்தை கேட்கிற நீ. அவர் உன் கூட இருக்கிறதுனாலதான் இவ்வளவு தூரம் நீ இருக்கிற. அவர் உன் கூட இல்லைன்னா நீ பார்த்த விபத்துக்கு, அதான் உன் கண்ணுக்கு முன்னாடி செத்துட்டான்ல, உன் கண்ணுக்கு முன்னாடி ஆபத்தை நீ பார்த்துட்டல, ஆனா நீ உயிரோட இருக்கல்ல. அதான் இங்க இருக்கிற நிறைய தம்பிங்க கூட சொல்ல முடியும், மரணத்திற்கு உனக்கு ஒரு அடி தூரம் தான் இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் உன் கூட இருக்கிறாருன்னுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்னன்னா, இந்த சத்தத்தை நீ கேட்டுட்டு இருக்கிறது தான் அடையாளம். ஆண்டவர் உன் கூட இருக்காரு. ஆனா சவால் என்ன தெரியுமா? நீ அவரோட இருக்கணும்.